என்ன சீமான் அண்ணா? சரி, நான் ஒரு நிமிஷம். சீமான் அண்ணன் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்காக இப்ப நான் பதில் சொல்றேன். அண்ணே, சீமான் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய சின்னம் வேண்டும்னா முதல்ல அப்ளை பண்ணணும். அப்ளையே பண்ணல. என்ன காரணம் சொல்றாரு? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அதனால அப்ளை பண்ண மறந்துட்டேன்னு சொல்றாரா? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அப்ளை பண்ண மறந்துட்டேன். அண்ணே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா சீமான் அண்ணன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. 6% வாக்கு, 2 சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது 25 எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்றதுக்கு அந்த விண்டோல அப்ளை பண்ணணும். சீமான் அவர்கள் அந்த விண்டோல அப்ளை பண்ணல. அண்ணாமலையா சீமான் அண்ணன் வீட்டுக்கு போய் கையை பிடிச்சு, அண்ணா நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்க நான் சொன்னா, அவ்வளவு விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல. இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காததற்கும் என்ன சம்பந்தம்? இவர் அப்ளை பண்ணியிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். First come first serve. Okay. ரெண்டாவது, டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சி போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றாங்க, தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கக்கூடியது சரிதான், ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்க அப்ளை பண்ணல, கேட்டா நீங்க மறந்துட்டேன்னு சொல்றீங்க, இன்னொரு கட்சி அப்ளை பண்ணிருக்கு, அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அதை தாண்டி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறல? ஏன் நீங்க 6% வாக்கு பிளஸ் 2 அசம்பிளி வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா, இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சீமான் அண்ணன் எம் மேல பழிய போறார். தொண்டர்கள் நியாயமா சீமான் அண்ணன் மேல கோவப்படணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அது சீமான் அண்ணன் தவிர எந்த தவறான? சீமான சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவரு பொறுப்பு. அவர் அதை செய்யாம இன்னைக்கு சம்பந்தம் இல்லாம எம் மேல எதுக்கு பழிய போறாருன்னு. அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும். அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா? இந்த ப்ரொசீஜர் தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்னன்னு தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எதுவுமே இல்லாம அண்ணாமலை முதல்ல modi யை திட்டுவார், இப்ப புதுசா அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்காரு, இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் என்னன்னு. ஆனால் சீமான் அண்ணன் அவர்கள் மீது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை இருக்கு. காரணம், தனியா நிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணாம, அப்ளையே பண்ணாம எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கன்னு?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்பொழுது ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் புகைப்படங்களை யூஸ் பண்றது வந்து பாஜக ஒரு கீழ்த்தரமான செயல்னு சொல்லி வெக்கமா இல்லையான்ற ஒரு கேள்வி கான்ட்ரவர்சி கேட்டார்.
அண்ணே, பேசுறவங்க பேசிட்டு தாங்கண்ணே இருப்பாங்க. பேசுறவங்கள நீங்க ஸ்டாப் பண்ண முடியாது. இன்னைக்கு இவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் இன்னைக்கு அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தலைவர்களை வைத்து அவர் பேசுவது கிடையாது. நீங்க சொல்ற கட்சியா இருக்கட்டும், இன்னொரு கட்சியா இருக்கட்டும், 1967 இவர் வந்தாங்க, 1949 அவங்க வந்தாங்க, 53 இவங்க வந்தாங்க, மக்களுக்கெல்லாம் வெறுத்து போச்சு. நீங்க இன்னைக்கு யாரு தலைவர் அவங்கள பத்தி பேசுங்க, அவர்களுடைய மாண்பை பத்தி பேசுங்க. நாங்கள் modi அவர்களை பத்தி பேசுறோம். modi அவர்கள் ராஜாஜி ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க, நல்லது செய்யும் பொழுது பேசியிருக்காங்க. modi ஐயா அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க. modi ஐயா அவருடைய கடந்த ஒரு வருட கால ஸ்பீச்சை நீங்க தமிழ்நாட்டிலே பாருங்க, எல்லா விஜயகாந்த் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க. ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியில விஜயகாந்த் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க. பல்லடத்துல புரட்சி தலைவர் அவர்களை பத்தி, ஜெயலலிதா அம்மையாரை பத்தி பேசியிருக்காங்க. எல்லா இடத்துலயும் எல்லா தலைவரும் பேசுறாங்க. இப்ப விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசுறாங்கிறதுக்காக தேமுதிக கோவப்பட முடியுமா? அவருடைய பண்புகளை சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை, புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். ராஜாஜி ஐயாவுடைய பண்புகளை சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடி இருக்கின்றோம். அது எங்களுடைய கடமை. ஏன்னா ஒரு தேசிய கட்சி தேசிய பார்வையாக பார்க்கும். இந்தியா முழுவதுமே அந்தந்த தலைவர் அடையாளம் காட்டும். அதை விடுங்கண்ணே, PV Narasimha Rao ஐயாவுக்கு பாரத் ரத்னா கொடுக்கிறோம். காங்கிரஸ் கட்சி கோச்சிக்க முடியுமா? இதே லாஜிக்கல் நான் பேசுறேன். சரண் சிங் அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்கிறோம். அதனால் இவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, யாரும் ஓட்டுக்காக செய்யல. உங்க கேள்விக்கு வரங்க, அந்தந்த தலைவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள் மன்றத்திலே வைத்திருக்கின்றோம். அது பாரதிய ஜனதா கட்சி. இல்ல எங்க தலைவரை பத்தி பேசிட்டாங்க ஓட்டுக்காக பேசுறாங்க, இது முட்டாள்தனமான வாதம். அப்படி யாராச்சும் நினைக்கிறாங்கன்னா, PV Narasimha Rao அவரை பத்தி நாம கொடுக்கிறோம், பாரத் ரத்னா கொடுத்திருக்கின்றோம் என்றால் காங்கிரஸ் ஓட்டு வேணும்னாங்க நான் கொடுக்கிறோம்? கண்டிப்பா கிடையாது. PV Narasimha Rao அவர்களை காங்கிரஸ் மறந்துட்டாங்க, கௌரவப்படுத்துறோம். சரண் சிங் அவர்களுக்கு கொடுக்கிறோம், என்ன அர்த்தம்? பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்கிறோம். பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய 10 பாரத் ரத்னா பாருங்க, 10 கொடுத்துட்டோமான 10 வருஷத்துல 10 பாரத் ரத்னா கொடுத்திருக்கு. பிரணாப் முகர்ஜி அவர்கள், நரசிம்மராவ் அவர்கள், நம்ம கட்சியில இல்லாதவங்களை கொடுத்து கௌரவப்படுத்துறோம். இத்தனைக்கும் நீங்க அரசியல பாத்தீங்கன்னா போட்டி கட்சிகள். காரணம் என்ன? அவர்களுடைய மாண்பையும் பண்பையும் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். அதுக்காக காங்கிரஸ் கட்சி ஒரு பிரஸ் மீட் வச்சு நீ நரசிம்மராவ் போட்டோவும் நீ வந்து பிரணாப் முகர்ஜி போட்டோன்னு சொன்னா எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ அது போன்ற அபத்தமான கருத்துக்கள் தான் இந்த கருத்துக்கள்.